முழுமையாக சரிபார்க்கப்பட்ட 1xBet கணக்கை எப்படி உருவாக்குவது? 1xBet செயலி ஆன்லைன் பந்தய செயலி ஆகும். இதில் நீங்கள் பல வகையான விளையாட்டுகளில் பந்தயமிடலாம். கேம்ஸ் விளையாடியும் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உள்ளன. உங்களிடம் செயலி இல்லையெனில் உங்கள் உலாவியிலிருந்து பதிவிறக்கம் செய்து நிறுவவும். திரையில் உள்நுழைவு மற்றும் பதிவு என இரண்டு விருப்பங்கள் தெரியும். பதிவு என்பதை தேர்ந்தெடுக்கவும். அதன்பின் ஒரே கிளிக்கில் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். மற்ற எல்லாவற்றையும் மாறாமல் விடவும். ப்ரோமோ கோட் பாக்ஸில் PK99 என உள்ளிடவும். அப்போது உங்கள் கணக்கு விரைவில் சரிபார்க்கப்படும். நீங்கள் போனஸையும் பெறுவீர்கள். இந்த ப்ரோமோ கோட் ஒரு சிறப்பு VIP கோட், அதை மறக்காதீர்கள். கீழுள்ள பாக்ஸை குறிக்கவும். பின்னர் பதிவு செய்யவும் என்று கிளிக் செய்யவும். ரோபோ சரிபார்ப்பு வேண்டுமானால் அதை முடிக்கவும். உங்களுக்கு ஒரு ஐடி மற்றும் கடவுச்சொல் வழங்கப்படும். அதை பிரிண்ட் ஸ்கிரீன் எடுக்கவும் அல்லது சேமிக்கவும். அடுத்து என்பதை கிளிக் செய்யவும். கணக்கு திறக்கப்பட்டுள்ளது.